Nee Naan Kaadhal சீரியல்ல நம்ம raghav பேசின விஷயத்தையே நினைச்சு நம்ம abi ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் abi raghav கிட்ட காதலை ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. anu மறுபடியும் abi கிட்ட அட்வைஸ் பண்றாங்க. ஆனா abi சொல்றது அவர் எப்படி என்னைய சந்தேகப்படலாம் முரளியோட சேர்த்து வச்சு அப்படிங்கிற விஷயத்தை தான் சொல்றாங்க. இருந்தாலும் நீ raghav பக்கத்துலயும் யோசிச்சு பார்க்கணும் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அபியும் நான் யோசிச்சு பாக்குறேன், கொஞ்சம் டைம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போனதுக்கு அப்புறம் நம்ம ராகவோட ஞாபகத்திலேயே இருக்கிறாங்க abi. இப்ப abi தன்னோட மனசாட்சியோட பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அபியோட மனசாட்சி நீ ராகவ விரும்ப ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம அபியும் வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி abi தன்னைத்தானே பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே raghav அங்க வந்துடுறாரு. என்ன நீ மாட்டுக்கு தன்னைத்தனியா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும் போது, இல்ல நான் முருகன் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு போய் சொல்ல, நீ காதலை பத்தி எல்லாம் பேசினியே, முருகன் கிட்ட எதுக்காக காதலை பத்தி பேசின, என்ன என்கிட்ட எப்படி காதலை சொல்றதுன்னு ட்ரைனிங் பண்றியா அப்படின்னு நம்ம raghav கேட்க abi அப்படியே முழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே ரொமான்ஸா அப்படியே இந்த காட்சியை முடிக்கிறாங்க. மறுநாள் காலையில எல்லாருமே கோயில்ல இருக்கிறாங்க. ஸோ கோயில்ல என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ப்ரொமோவிலேயே பார்த்துருப்போம். இந்த மாதிரி எல்லாருமே இப்போ சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு உட்காரும் பொழுது வேண்டுதலுக்காக விளக்கேத்துறாங்க நம்ம abi. பின்னாடியே நம்ம அஞ்சலியும் விளக்கேத்துறேன் அப்படின்னு போக, முரளி நானும் வரேன் அப்படின்னு சொல்ல, இங்க ஏற்கனவே முரளி சுந்தரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஸோ விளக்கேத்திட்டு வரும்பொழுது நம்ம முரளி தான் அஞ்சலி அழைச்சிக்கிட்டு வரப்ப, அப்ப வேணும்னே ஃபோன் வருது. ஃபோன் வர்றப்ப தள்ளி போய் பேசுற மாதிரி பேசுறாப்ப செட் பண்ண ஆள் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலியை இடுக்க வைக்க கரெக்டா அந்த இடத்துல சுந்தரி வேணும்னு எண்ணெயை ஊத்தி வைக்க நேரா போய் அஞ்சலி ஒரு ஈட்டியிலேயே விழுவுறதுக்கு போறாங்க. நல்ல வேளை abi வந்து டப்புன்னு புடிச்சிடுறாங்க. இருந்தாலும் abi கையில நெருப்பெல்லாம் பட்டுடுது. இருந்தாலும் அஞ்சலியை காப்பாத்திடுறாங்க. ஸோ இதோட இனி எபிசோடு முடிஞ்சிடுச்சுங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.